வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாது நண்பா. ஸோ வாங்க நண்பா, 1ஆம் தேதி கெஸ்ஸிங்கை பார்த்துருவோம்பா. KL 1/12/2024க்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம kl King tamil சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோம்பா. ஸோ வாங்க நம்ம கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஏ போர்டில் 06 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏ போர்டில் 06, பி போர்டில் 042, சி போர்டில் 723 நண்பா. ஸோ நாளைக்கு வந்து அதாவது 0 வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம். 007, 042, 047, 023, 051, 009 அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ இது வந்து நம்ம கணிப்பில் வர்றது. ஆல் போர்டு 0 சிங்கிள் நம்பராக எடுத்திருக்கோம். ஆல் போர்டு 0 சிங்கிள் நம்பராக எடுத்திருக்கோம். ஸோ ஏசியில் 30 00 ட்ரை பண்ணலாம்ப்பா. ஸோ ஏசியில் A board 0, C board 0. So நாளைக்கு வந்து ஆல் போர்டில் 0 இல்லாமல் ஆட்டம் இல்லை அப்படின்ட்டு கிடைக்கிது. ஸோ 0 வச்சு ட்ரை பண்ணுற நம்பர்கள். ஸோ இங்கே சப்போஸ் ஸோ ஆல் போர்டாகவே ட்ரை பண்ணலாம், இல்லைன்னா சி போர்டில் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும்பா. ஸோ போர்டுக்கு 4 நம்பர் ஆயிரும். ஆல் போர்டு 0 அப்படின்ட்டு ஸ்ட்ராங்காக எடுத்துருக்காங்கப்பா. ஸோ வாங்கப்பா 4 நம்பர்ஸ் கணிப்பாக பார்த்துருவோம். ஸோ 4 நம்பர்ஸில் 807 407 400 060 அப்படின்ட்டு எடுத்திருக்கோம். ஸோ இதில் ஏபி ஏசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஏபி 80 40 06 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி ஏசி 87 47 40 00 அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 0 இல்லாமல் சொந்த கணிப்புப்படி ஆல் போர்டு 0 இல்லாமல் ஆட்டம் இல்லை அப்படின்ட்டு கிடைக்குது. 0 இல்லாமல் ஆட்டம் இல்லை அப்படின்ட்டு கிடைக்குதும்பா. ஓகேம்பா. ஸோ 4 நம்பர்ஸ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோம்பா. ஓகேம்பா. புக்கிங் பண்ணுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். கேஎலுக்கான லாஸ்ட் டைம் 2:50 வரை புக்கிங் பண்ணிக்கலாம் பாஸு. 2:50 வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். இதே ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஹாஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. ஸோ கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்க. எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். 82 48 22 88 18 அப்படி நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா ஸோ ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. ஓகேம்பா. நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.